பகிர்ந்து உண்ணுதல் மிகவும் முக்கியமான ஒரு மனித வாழ்க்கையின் அடிப்படை அடிப்படையான ஒரு அம்சம். பகிர்ந்து உண்ணுதல் எப்படி பகிர்ந்து கொள்வது? உணவுகளை எப்படி பகிர்ந்து கொள்வது? பிறருக்கு என்ன உணவு தேவையோ அதைத்தான் நாம் பிறருக்கு கொடுக்க வேண்டும். பிறரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களிடம் இருக்கின்ற உணவுகளை பிறருக்கு கொ பிறருக்கு கொடுக்கிறீர்கள் அல்லது உபசரிக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் வீட்டிற்கு வருகிற உறவினர்களை, நண்பர்களை உபசரிக்கிறீர்கள். உங்கள் உறவினர்கள் பற்றி அவர்கள் நெருக்கமானவர்களாக இருக்கலாம், தினமும் உங்களோடு தொடர்புடையவர்களாக இருக்கலாம். அதனால் அவரது உடல்நிலை பற்றி உங்களுக்கு தெரியும். அவருக்கு உடலில் ஏதாவது நோய்கள் இருக்கலாம். அவர்கள் அவர் அவருக்கு ஏற்ற உணவு எதுவோ அதைத்தான் நீங்கள் அவருக்கு கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் உங்கள் உடலை பற்றியும் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஏற்ற உணவைத்தான் நீ நீங்கள் பிறர் உங்களுக்கு உணவுகளை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்ற உணவுகளை மட்டும்தான் நீங்கள் பிறரிடமிருந்து வாங்கி கொள்ள வேண்டும். உங்களுக்கு பிடிக்காத உணவுகளை பிறர் கொடுக்கிறார்கள் என்றால் அதை வாங்கி கொள்ளாதீர்கள். உங்கள் உங்கள் உடலுக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்துகிற, உங்கள் உடல் நலத்திற்கு தீங்கு ஏற்படுத்துகிற உணவுகளை பிறர் கொடுக்கிறார்கள் என்ப கொடுக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய முகம் வாடிவிடக்கூடாது என்பதற்காக அந்த உணவுகளை வாங்கி உண்ணாதீர்கள். அப்படி வாங்கி உண்ணுவதெல்லாம் பழைய காலம். இந்த காலத்தில் உங்கள் உடலுக்கு உங்கள் உடலுக்கு ஏற்ற உணவுகளை மட்டும்தான் பிறர் கொடுக்கும் பொழுது உங்கள் உடலுக்கு ஏற்ற உணவுகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து பிறரிடமிருந்து பிறர் கொடுக்கும் பொழுது எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் உடலுக்கு ஏ தீங்கு செய்கிற உணவுகளை ஒதுக்கிவிட வேண்டாம் என்று தன்மையாக சொல்லிவிட வேண்டும். இது வந்து பகிர்ந்து உண்பதில் நிறைய பேர் அப்படி தான் வந்து ஒரு உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கும் போது மற்றவங்க பகிர்ந்து உண்ணும் ஒரு பொது வெளியில் ஒரு வீட்டில் இருக்கும்போது அவங்க அதை பின்பற்றி விடுவார்கள். தங்களுடைய உணவு கட்டுப்பாடை தெளிவாக பின்பற்றி விடுவார்கள். அங்கு வீட்டில் வந்து கடைபிடிப்பதற்கு அதிக சுதந்திரம் இருக்கிறது, எந்தவித இடையூறும் குறுக்கீடுகளும் இல்லை. அதே நேரத்தில் வந்து ஒரு பொது வெளியில் போகும்போது, உறவினர்கள் வீட்டுக்கு போகும்போது, அலுவலகத்துக்கு போகும்போது பிறர் கொடுக்கிற உணவுகளை வந்து உணவு கட்டுப்பாடை முறித்து கொண்டு பிறர் கொடுக்கிறார்களே என்பதற்காக பிறருடைய பிறரிடம் எவ்வாறு வேண்டாம் என்று சொல்வது. ஒரு ஒரு நான் பத்து பேர் இருக்கும்போது அதில் ஒருத்தர் எனக்கு இது வேண்டாம், டீ குடிக்க, நான் டீ குடிக்க மாட்டேன் அப்படி சொல்கிறதுக்கெலாம் அவங்க கூச்சப்படுவாங்க. அது மாதிரிலாம் கூச்சப்படக்கூடாது. அந்த மாதிரி சொல்ல பழகிக்கணும். இப்போ அதுதான் வந்து சரியான அணுகுமுறை. எல்லாருமே வந்து நிறைய பேர் அதை வந்து அந்த சரியான அணுகுமுறை பின்பற்றுறது கிடையாது. பொது வெளியில் உணவு கட்டுப்பாடை முன் முன்வைத்து உணவுகளை தேர்ந்தெடுத்து உண்பதில் பலருக்கு வந்து தயக்கம் இருக்கும். அதுவே ஒரு பொதுவான நடைமுறையாக மாறிவிடுகிறது. அதனால் வந்து அந்த நடைமுறையை நாம் ஏற்படுத்த வேண்டும். ஒரு நமக்கு சிலர் வந்து விதிவில விதிவிலக்கு விட்டு விதிவிலக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, கல்யாண வீட்டுக்கு போவாங்களா, அப்போ வந்து உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்க மாட்டார்கள். உணவு கட்டுப்பாடை வந்து விட்டு விட்டு விடுவார்கள். சரி ஒரு நாள் தானே, சரி இந்த மாதிரி கல்யாண வீட்டில் வேறு என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்க மாட்டாங்க. வீட்டில் போய் பார்த்துக்கலாம். ஆக எல்லா இடங்களிலும் நாம் ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் மனம் உறுதியடைந்து கொண்டே செல்லும்.
நாம் உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கும் பொழுது நமது மனம் உறுதியடைகிறது. அதை விட்டு கொடுக்கும் பொழுது திடீரென்று மனதின் மனதில் உள்ள அந்த உறுதி, உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதில் மனதில் நாம் வளர்த்து வருகின்ற ஒரு உறுதி ஆனது திடீரென்று இடிந்து விடுகிறது. அந்த உறுதி வந்து குலைந்து விடுகிறது. அப்புறம் மீண்டும் திரும்ப நாம் உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கும் பொழுது திரும்பவும் அந்த உறுதி உறுதியானது படி ஆரம்ப நிலையிலிருந்து மீ மீண்டும் தொடங்குகிறது. ஆக நீங்கள் உணவு கட்டுப்பாடை உங்கள் விருப்பத்திற்கு ஏற்றாற் போன்று மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சட்டென்று விட்டு கொடுத்தால் சற்று விட்டு அதை விட்டு கொடுத்தால் அந்த உறுதி உருக்குலைந்து விடும். மீண்டும் அத்தகைய உறுதியை பெறுவதற்கு ஓரிரு நாட்கள் ஆகும். அதனால் வந்து நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாட்டை வந்து எக்காரணம் கொண்டும் தயவுதாட்சணை இல்லாமல் தொடர்ந்து கடைபிடிக்க கடைபிடிக்க விட்டு கொடுக்காமல் கடைபிடிக்க பிடிக்க கடைபிடி பிடிப்பதை தொடர்ந்து கொண்டே சென்றால் அந்த உறுதி என்பது, மன உறுதி என்பது, உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதில் உங்களுக்கு ஏற்படுகிற மன உறுதி என்பது வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதலால் அதை விட்டு அதை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். அவ்வாறு விட்டு கொடுத்தால் உங்கள் மனதில் உள்ள அந்த மன உறுதி, உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதில் உங்களுக்குள் நீங்கள் கடைபிடித்து வந்த அந்த மன உறுதி வந்து உருக்குலைந்து போய் போய்விடும். தற்காலிகமாக உருக்குலைந்து போய்விடும். மீண்டும் அதே உறுதியை பெறுவதற்கு ஓரிரு நாட்கள் அல்லது ஓரிரு வாரங்கள் கூட ஆகலாம். உங்கள் மீதே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போய்விடும். அதனால் வந்து உணவு கட்டுப்பாட்டை தொடர்ந்து கடைபிடிக்க கடைபிடிப்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். அவ்வாறு கடைபிடிக்கும் பொழுது விட்டு கொடுக்காமல், தயவுதாட்சணியம் இல்லாமல், பிறருக்காக விட்டு கொடுக்காமல் தொடர்ந்து கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்குள் உள்ள அந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதில் உங்கள் மனதில் உள்ள அந்த உறுதியானது வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதை மட்டும். ஆக நீங்கள் ஒரு ஒரு உணவு கட்டுப்பாட்டை வருடங்கள் கழிந்து இது சரியான உணவு, இப்படித்தான் சாப்பிட வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்த ஒரு உணவு கட்டுப்பாட்டை பல நாட்களாக, பல மாதங்களாக, பல வருடங்களாக பின்பற்றும் பொழுது அது மிகப்பெரிய உறுதி அந்த உணவு கட்டுப்பாட்டில் இருக்கும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அந்த உறுதி உங்களை அடுத்தடுத்து மேன்மையான பழக்கங்களுக்கு தயார் செய்யும். அது அந்த உறுதி தான் ஒரு மேன்மையான பல முயற்சிகளுக்கு ஒரு காரணமாக அமையும் என்பதை. ஆக இதனால் நாம் வந்து வருடம் முழுக்க உண உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கணும். எதற்காக ஒரு பத்து நாட்களுக்கு விட்டு கொடுத்து விடலாமே, ஒரு பண்டிகை தினங்களில் அதை விட்டு கொடுத்து விடலாமே, அல்லது ஒரு திருமணங்களில் அதை விட்டு கொடுத்து விடலாமே என்று நாம் முடிவு செய்தால் பல மேன்மையான வி விஷயங்களும் அதில் நமக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதை மேன்மையான முயற்சிகளை நாம் மேற்கொண்டு முன்னெடுக்க முடியாது. ஆதலால் உணவு கட்டுப்பாடை கடைபிடிப்பதில் மேற்க நான் கூறிய இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொண்டு சரியென்றால் ஏற்று பின்பற்றுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.